இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 1, ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கிரேவிலாம் வைக்கிறப்ப இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கப்பு நிறையா பொட்டுக்கடலைக்கு ஒரு 3 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அதனோட கொஞ்சமாக சோம்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் கையில் எடுத்திருக்கேன், நீங்கள் ஸ்பூனில் அளந்து போட்டுக்கோங்க. அடுத்தது நட்சத்திர சோம்பு, அதுக்கப்புறமா இதனோட கல்பாசி சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. கசகசா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் சேர்த்த பொருள் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு செய்யணுன்னு இருந்தால் வாணலியில் போட்டு நீங்கள் ஒரு தடவை வறுத்துட்டு கூட அரைச்சிக்கலாம். இந்த பவுடர் நீங்கள் கிரேவி, குர்மா எது வைக்கிறீங்களோ அந்த சமயங்களில் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும், தேங்காய் தேவைப்படாது, கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப யூஸ்ஃபுல். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் இருக்குங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம ஒன்று ஜூஸ் போடுவோம், இல்லைன்னா சாப்பாடு கிளறுவோம். அதுக்கப்புறமா அதோட தோலை தூக்கி போட்டுருவோம். இனிமேட்டு அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் சொல்கிறேன். இப்போ ஒரு கப்பு நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் 2 ட்ராப் வினிகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சை தோல் எல்லாம் அதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா டேரெக்டாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து வர பேட் ஸ்மெல் போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். உப்பு ஜாடி. இந்த உப்பு ஜாடியில் தண்ணி எப்படி விட்டு வராமல் இருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உப்பு ஜாடி 2 விதமாக இருக்கும். ஒன்று கல்லுப்பு போடுறதுக்கு, ஒன்று பொடி உப்பு போடுறதுக்கு. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம உப்பு ஜாடியில் தேங்காய் ஓடு உடச்சிட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் உப்பு போட்டு வச்சிங்கன்னா அதுலேருந்து தண்ணி விட்டு வராது. நிறைய நிறக்க உப்பு போட்டு வைங்க. உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம், அதனால் வீட்டில் நிறைய நிறைஞ்சிருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்தது தூளுப்பு. இந்த மாதிரி போடுறப்ப என்ன பண்ணணும்னா இதனோட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் எடுத்து உப்பு ஜாடி ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் படணும், அப்போ தான் இதில் தண்ணி விட்டு வராது. அதே மாதிரி ஈரக்கையோடு தொடாதீங்க. ரொம்ப குளிர்ச்சி இருக்கிற இடத்துல கீழே வைக்காதீங்க, ஒரு பேப்பராவது வச்சு வைங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் எல்லா இடத்துலையும் நான் அப்ளை பண்ணிட்டேன். உப்பு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் உப்பு ஜாடி நான் எப்படி வைப்பேன்னா கீழே ஒரு மேட் போட்டு தான் வைப்பேன். சப்போஸ் அந்த மாதிரி மேட் இல்லைன்னா நீங்கள் ஒரு பலகை மாதிரி வச்சு அது மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறப்ப கீழே உப்பு ஜாடி வந்து குளிர்ச்சியாகாது, தண்ணி விட்டு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப், பெரும்பாலும் இப்போல்லாம் நம்ம எண்ணெய் செக்கில் ஆட்டி தான் வாங்குகிறோம். நான்லாம் செக்கில் ஆட்டி தான் கொண்டு வந்து வச்சுக்குவேங்க. அந்த மாதிரி கொண்டு வர்றப்ப இந்த எண்ணெய் கேன் கழுவுறது எவ்வளோ கஷ்டம்னு கழுவுறவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கான டிப் தான் இப்போ சொல்கிறேன். ஒரு கப்பு நிறைய வினிகர், ஒரு கைப்பிடி நிறைய கல் உப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக விம், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதில் அழுக்கு நிறையா இருக்கனால. இது எல்லாம் மூணையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு வர்றப்ப அடியில் ஒட்டி இருக்கிறது தானாகவே கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா இப்போ நல்லா ஒரு அரை லிட்டருக்கு சுடு தண்ணி காய வச்சு மிதமான சூட்டில் இருக்கணும். இதனோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா தானாகவே கரைஞ்சி வந்துருங்க அந்த அழுக்கு எல்லாமே. இப்படி வரலன்னா மறுபடியும் ஒரு தடவை கூட நம்ம விம் ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ தண்ணி ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி வரும். கைவிடாமல் ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி குலுக்கி விட்டு கழுவுனோம்னா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கும் போயிடும், நம்மளோட கேனும் புதுசு மாதிரி மாறிடும். அதே மாதிரி இதுக்குள்ளே இருக்கிற மூடி வந்து தொலைஞ்சு போச்சுன்னா இந்த மாதிரி நம்ம டானிக் வாங்குறப்ப அளக்கிறதுக்கு கொடுக்குற மூடியை போட்டு மூடிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்துடலாம். வீடுகளில் வாங்குகிற முட்டைத்தோலை தூக்கி போட்டுட்ருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேக வைக்கிற முட்டைத்தோலை எடுத்துக்கக்கூடாது. நம்ம ட்ரையாக இருக்கும் இல்லைங்களா, ஆம்லேட் ஆஃப் ஆயில் போடுறதுக்கு இருக்கிறத இந்த முட்டைத்தோலை எல்லாத்தையும் வெயிலில் கொண்டு போய் வச்சு நல்லா இந்த அளவுக்கு காய வச்சு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுக்குள்ளே இந்த முட்டைத்தோல் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துனதுக்கப்புறமா இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது 2 in 1 பர்பஸ்ங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டைத்தோல்லேருந்து வர பவுடர் நம்ம வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு உரமாகும். அதே மாதிரி மிக்சி ஜாரு நம்மளோட பிளேடு வந்துட்டு பிளெண்டாக இருந்ததுன்னா நல்லா ஷார்ப் ஆகிறதுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி உப்பு போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லா ஷார்ப் ஆயிரும். இப்போ பவுடர் ரெடி ஆயிடுச்சுங்க. மிக்சி பிளேடும் நல்லா ஷார்ப் ஆயிடுச்சு. ஃபைனலாக கடைசி டிப், முட்டை வேக வைக்கிறப்ப அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டு வேக வச்சிங்கன்னா முட்டை சீக்கிரமே வெந்துடும். அதே மாதிரி உரிக்கிறப்ப கஷ்டம் இல்லாத இருக்கும். இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.